டாமி, ஐ பாண்டி பாண்டி எங்க டாமி ஃபேமிலி ஆளுங்க தவிர யார்கிட்டயும் பழகினதே இல்ல இப்படி யார் மொழியில தூங்கினதே இல்ல எப்படி கிடக்கு குவாட்டர்ல வாட்டரே கலக்காம அப்படியே சாப்டா இப்படி கலக்காம வேற எப்படி கலக்கும் உங்களுக்கு டாக்னா ரொம்ப பிடிக்குமா ஆண்டி நாட் ஒன்லி டாக் ஆல் एनिमल्स லைக்கிங் மீ பரதி இங்க பாரு நம்ம டாமி இன்னைக்கு பார்த்தத விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காலே டார்லிங் டாமி படுத்த இதே மடியில உன்னை நான் படுக்க வைக்கல

ஐயோ அதுக்குள்ள போற ஓவரா வரத்துக்கிடுச்சு எந்திரிமா ஏய் ஐயோ லவ்வுக்காக கண்ட கண்ட நாய் வாயிலெல்லாம் ஏன் வாயை வைக்க வேண்டியா இருக்கு நான் என்ன வந்துடுவேன் இந்த அம்மா வேற அம்மா காப்பி வேணா பால் கொடுத்துருங்க இவன் என்ன லூசா

ஆண்டியை கரெக்ட் பண்ண சொல்ல ஆண்டி கரெக்ட் பண்ணிட்டு இருக்க ஆண்டி தா கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன் என்னது ஆண்டி கரெக்ட் பண்றியா ஐயோ இல்ல ஆண்டி ஆண்டி கரெக்டா கரெக்ட்டா இருக்கா இருக்கேன் என்னடா நம்ம ஊனு கேட்ட ஆவுனு சொல்றான் டேய் எங்களுக்கு ஆண்டியா இல்ல ஆண்டனாவா ஆண்டி கூப்பிடுப்பா அங்க இல்ல ஆண்டி ஐயோ என்னால முடியல முடியலனா பரவால நீ கீழ வந்து ஆண்டி இத கரெக்ட் பண்ணாம என்னால கீழ இறங்க முடியாது பாருங்க தெரியுதா ஆ ரைட் திருப்பு இப்ப டேய் இருங்கடா ஏன்டா உயிரை வாங்குறீங்க சரி ஆண்டி நான் திருப்பு பா இப்ப பாருங்க ஆண்டி தெரியலையே எந்த ஆங்கில போனாலும் ஆண்டிய கரெக்ட் பண்ண முடியும் இவங்க படுத்துற பாடு பத்தாம இந்த நாய் வேற அரை போதில கத்தி தொலைதல இப்ப ஆண்டி மேல கொஞ்சம் இப்ப டேய் டேய் சு கொஞ்சம் கீழே பாண்டி இன்னும் தெரியலையா ஐயோ முட்டாள் எது முட்டாளா இப்ப பாறியா ஆண்டி ஆண்டி புடி இருக்கானே ஆண்டி பாண்டி இன்னொரு கேக்குதா இந்த வாண்டோட நிறுத்திக்க மறுபடியும் பிராந்தி பீரனு எதிர்பார்த்த முதலியாச்சும் வச்சு எழுப்பி விட்டேன் இப்ப அதே கரண்ட் கொண்டே போனேன் என்ன வருது

தங்கச்சி என்னாச்சு அண்ணே குருட்டு போன விட்டத்துல பஞ்ச மாதிரி ஒருத்த வாயை கடிச்சிட்டு ஓடிட்டானே கடிச்சத பார்த்தா மனுஷன் கடிச்ச மாதிரி தெரியலையே எதுக்கு இப்ப கத்தி கூப்பாடு போற சட்டு புட்டுன்னு யாருக்கும் தெரியாம இவள கடிச்சவனுக்கு இவ்ளோ கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் அப்படி ஒரு சம்பவம்

இங்கதான் மாட்டியா வழியாடா பயவளைய மறுபடியும் அதையும் புழக்க பாத்திய கூட்டி வந்து புழக்கிற கே நீங்க எவ்வளவு பெரிய வில்லிங்க பெரிய பெரிய ஆளுகிட்ட எல்லாம் ஃபைட் பண்ணிக்கிறீங்க இல்ல லைஃப் அப்படியே மைண்டன் பண்ணி போயிட்டு இருக்க வேண்டியதா அட என்ன கூர் கட்டதலமா ஏங்கட்ட வந்து மோதறியே ஒரு பேஸ்கெட் பார்த்து மோதவேனா இப்போ உங்களுக்கு தான நோஸ் கட்டு டேய் என்னடா எங்களுக்கு பவர் வந்துடா அப்புறம் வச்சிரடா உன்ன டேய் டேய் ஏங்கட்ட சீரியஸா பேசாதடா அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும் என்னது சிரிப்பு வருமா ஏய் உன்ன அடா பாவி பயம் உள்ள ஒத்த தம்பி தானா செத்ததுக்கு மத்த தம்பிய பூரா கரண்டுக்குள்ள கம்பிய விட்டு முறையே கூட்டி போய்க்கிடா பயல சொந்த காசுல சூனிய வச்சுக்கிற வாங்கின்னு சொல்லுவாங்க அது இதுதானா இதாலடா நினைக்கு நம்ம ரைடு உள்ள ஆமாண்டவரே இதான் இருக்குது

ஒ கூடாது எல்லா விஷயத்திலயும் ஒன்னா இருக்கணும் பொங்கல் வச்சிருவான் பால் பாடு மாதிரி இருக்காரு ஆமா ஆமா நம்ம ஆளுங்க அடிச்சுக்கிறாம இடிச்சுக்கிறாம அவசரம் பண்ணாம வரிசையா வாங்க இன்னைக்கு என்ன பண்ண போறாங்க மொய்ய போறாங்க எனக்கு எலாண்டி எடுபட்ட போட எல்லாருக்கும் திருப்திதானே அப்ப நாங்க கிளம்பட்டுக்கலாம் தொலைச்சு போடா இனிமேல தொலைச்சிறக்கு என்னங்க யாருக்கு அம்மா ஏண்டா எல்லா வீட்லயும் போட்ட புட்டு புறா அப்படியே தூக்குது இவனுக்கு எங்க இருந்து நான் வந்தானுங்க எல்லா வீட்டுக்கு கொல்ல பக்கம் கொல்ல பக்கம் இருக்கா ஆமா இது எந்த ஏரியா அக்கிரகாரமா